வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
திருச்சி மேற்கு தொகுதியில் மக்கள் வெள்ளத்தில் மாநகர செயலாளர் சீனிவாசன் ஏற்பாட்டில் திக்குமுக்கானது. பொதுச் செயலாளர் எடப்பாடியாருக்கு மலைக்கோட்டை நினைவு சின்னம் மற்றும் வெள்ளியிலான வேல் நினைவு சின்னமாக வழங்கினார். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. அமைச்சர் நேரு முன்னூறு ஏக்கர் கோல்மால், பதினேழு ஏக்கர் ட்ரஸ்ட் நிலம் மோசடி. திருச்சியில் சீரிய இபிஎஸ். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று மாலை மணப்பாறை தொகுதியில் மக்களை சந்தித்துவிட்டு அடுத்ததாக திருச்சி புதூர் பிஷப் சாலையில் திரண்டிருந்த மக்கள் மத்தியில் எழுச்சியுரையாற்றினார். அமைச்சர் நேரு இந்த தொகுதியின் எம்எல்ஏ. தமிழ்நாட்டில் இவருடைய இலாகாவில் தான் நிறைய பிரச்சனைகள். சொத்து வரி ஏற்றிவிட்டனர். குடிநீர் வரி, வீட்டு வரி, கடை வரி என எல்லா வரிகளையும் நூறு முதல் நூற்றி ஐம்பது வரை உயர்த்திவிட்டனர். போதாக்குறைக்கு குப்பைக்கும் வரி போட்ட ஒரே அரசு திமுக அரசுதான். திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் விவசாயிகளுக்கு துன்பம் விளைவிக்கும் திட்டத்தை தான் கொண்டு வருகிறார்கள். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தில் இருபது கிணறுகளுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். சியா கமிட்டி அனுமதி அளித்துள்ளது. ஆனால் அமைச்சர் எங்களுக்கு தெரியாது என்கிறார். தெரியாமல் அரசாங்கம் நடக்குமா? இது சென்சிட்டிவான பிரச்சனை. ஏற்கனவே டெல்டாவில் மீத்தேன் எடுக்க ஒப்பந்தம் போட்ட அரசு திமுக அரசு. டெல்டாவை பாதுகாக்கப்பட வேளாண் மண்டலமாக அறிவித்தது. அதனை தடுத்து நிறுத்தியது அதிமுக அரசு. இப்போது ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை ரத்து செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். ரத்து செய்வதற்கு அதிகாரம் இருக்கிறது என்றால் அனுமதி கொடுப்பதற்கும் அதிகாரம் இருக்கத்தானே செய்யும். இந்த அரசுக்கு தெரிந்துதான் அனுமதி கொடுத்திருக்கிறது. இது விவசாயிகளின் விரோத அரசு. திருச்சி மாவட்டம் உறையூர் பகுதியில் குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதாக மக்கள் மாநகராட்சி அதிகாரிகளிடம் எத்தனையோ முறை சொல்லிவிட்டனர். உடல் உபாதை ஏற்படுகிறது என்று சொல்லியும் யாரும் கண்டுகொள்ளவில்லை. கழிவுநீர் கலந்த குடிநீர் பருகியதால் மூன்று பேர் இறந்திருக்கிறார்கள். ஐம்பது பேர் சிகிச்சை பெறுகின்றனர். அமைச்சர் நேருவின் துறையில்தான் இது வருகிறது. இப்படிப்பட்ட அவல ஆட்சி தொடர வேண்டுமா? திருச்சியில் பல நிலங்கள் அமைச்சர் துணையோடு அபகரிக்கப்பட்டதாக கடிதம் கொடுத்திருக்கிறார்கள். திருச்சி பேருந்து நிலையம் புதியதாக கட்டியிருக்கிறார்கள். அதற்கு அருகில் இருப்பது யாருடைய நிலம் என்றால் அமைச்சர் நேருவுடையது. முன்னூறு ஏக்கர் நிலம் உள்ளது. ஜி ஸ்கொயர் நிறுவனத்துக்கு ஐநூறு ஏக்கர் இருக்கிறது. ஜி ஸ்கொயர் திமுகவின் பினாமியாக இருப்பதாக தகவல். நேருவுடைய நிலத்துக்கு மதிப்பு உயர வேண்டும் என்பதற்காக அங்கு பேருந்து நிலையம் கட்டியிருக்கிறார்கள்.
நாயகன், சாமானிய நாயகன், தமிழுலக தாயமீட்க உறுதி கொண்ட ஒரு மகன்.
சிதம்பரம் செட்டியார் அன்னதான ட்ரஸ்ட் பதினேழு ஏக்கரில் நேருவுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் நிலத்தை மிரட்டி வாங்கியதாக பேசப்படுகிறது.
அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன்.
சட்ட ரீதியாக இதில் தவறு இருந்தால் அதிமுக ஆட்சி அமைந்ததும் சொத்து மீட்டெடுக்கப்படும். ஸ்ரீரங்கம் குழந்தை முதலியார் தோட்டம் பகுதியில் பதினெட்டு ஏக்கர் கோயில் நிலத்தை முறைகேடாக ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி ஜி ஸ்கொயர் பதிவு செய்திருப்பதாக புகார் மனு கொடுத்திருக்கிறார்கள். அதிமுக அரசு அமைந்ததும் விசாரிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் கூறினார்.
உறுப்பினராக இருக்கிறார். தமிழ்நாடு பூரா நகராட்சி நிர்வாகத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இன்றைக்கு தமிழகத்தில் இவருடைய இலாக்காவில் தான் நிறைய பிரச்சனை. இன்றைக்கு சொத்து வரி ஏற்றப்பட்டிருக்குது. இது மாநகராட்சி. இந்த மாநகராட்சி பகுதியில் கடைக்கு நூறு சதவீதம் வரி ஏற்றிட்டாங்க. கடைக்கு நூற்றி ஐம்பது சதவீதம், சாரி வீட்டுக்கு நூறு சதவீதம் ஏற்றிட்டாங்கல்ல. சொத்து வரி உயர்வுல அண்ணா திமுக ஆட்சியில் வீட்டு வரி ஆயிரம் ரூபாய் கட்டியிருந்தா திமுக ஆட்சியில் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டணும். அண்ணா திமுக ஆட்சியில் கடைக்கு ஆயிரம் ரூபாய் வரி கட்டியிருந்தா இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரி கட்டணும். ஆக இவருடைய இலாக்கா தான் அது. இன்னைக்கு சொத்து வரி உயர்த்தப்பட்டிருக்காங்க, குடிநீர் வரி உயர்த்திருக்கிறாங்க. போதாதுக்கு குப்பைக்கு வரி போட்டாங்க, அதை கூட விட்டு வைக்கல. குப்பை கூட விட்டு வைக்காத ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதோட இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பொழுதெல்லாம் விவசாயிகளுக்கு துன்பம் அளிக்கக்கூடிய திட்டத்தை தான் கொண்டு வராங்க. இப்ப கூட ஹைட்ரோ கார்பன் இருபது இடத்துல அனுமதி கொடுக்கப்பட்டதாக பத்திரிகையில செய்தி வந்தது. அதுக்கு சியா கமிட்டி அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இந்த துறையுடைய அமைச்சர், நிதி அமைச்சர் சொல்றார் எங்களுக்கு தெரியலன்னு. தெரியாத ஒரு அரசாங்கம் நடக்குமா? நடக்குங்களா? இது ஒரு சென்சிட்டிவான பிரச்சனை. ஏற்கனவே நம்முடைய விவசாயிகள், டெல்டா மாவட்ட விவசாயிகள் மீத்தேன் இந்த பகுதியில் வந்து விடும்னு அச்சத்தில் இருந்தாங்க. அதுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட அரசு திமுக அரசாங்கம். அதை தடுத்து நிறுத்தி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக சட்டம் கொண்டு வந்து விவசாயிகளை பாதுகாத்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம். மீண்டும் ராமநாதபுரம் மாவட்ட விவசாயிகள் பாதிக்கின்ற அளவுக்கு இந்த இருபது இடத்துல ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை துவங்குவதற்கு இந்த அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற சியா கமிட்டி அனுமதி கொடுத்திருக்குது. அமைச்சர் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி இப்ப ரத்து செய்யணும்னு சொல்றாங்க. ரத்து செய்வதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொன்னால் அனுமதி கொடுக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குல்ல, இருக்கும் இல்லைங்க. ரத்து செய்வதற்கு அதிகாரம் இருக்குன்னா அதை அனுமதி கொடுப்பதற்கும் இந்த அரசாங்கம் அதிகாரம் இருக்குது. ஆக இந்த அரசாங்கத்துக்கு தெரிஞ்சுதான் இந்த திட்டத்தை அனுமதித்திருக்கின்றார்கள். இது விவசாயிகளுடைய விரோத அரசாக இந்த அரசு பாதுகாக்க பார்க்கப்படுகிறது இந்த நேரத்தில் தெரிவித்து, இதே போல திருச்சி மாநகரம் உறையூர் பகுதியில் பதினஞ்சு நாட்கள குடிநீர்ல கழிவு நீர் கலந்து வந்தது. அந்த பகுதி மக்கள் அந்த மாநகராட்சியில் இருக்கிற அதிகாரிக்கு எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, இந்த நாங்கள் குடிக்கின்ற நீர்ல கழிவு நீர் கலந்து வருது, இதனால எங்களுக்கு உடல் உபாதை ஏற்படுது, இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று கோரிக்கை வைத்தாங்க. ஆனா கண்டுகொள்ளல இந்த தொகுதியுடைய அமைச்சர், இந்த மாவட்டத்துடைய அமைச்சர். இன்னைக்கு இந்த இலாக்கா அவருடையது, இதை கூட சரியா பார்க்க முடியல. கழிவு நீர் கலந்த குடிநீர் பருகிய காரணத்தால மூன்று பேர் இருந்திருக்கிறாங்க, ஐம்பது பேர் மருத்துவமனையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக்கிறாங்க. ஆக இப்படிப்பட்ட அவல ஆட்சி தொடர வேண்டுமா?
அதோட திருச்சியில பல நிலத்தை திமுக சேர்ந்த அமைச்சர் துணையோடு அபகரித்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், பாய் பாய் ஸ்டாலின் என்று முடித்தார். இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் ரத்தினவேல், மாவட்ட பொருளாளர் ராஜசேகரன், மாவட்ட துணை செயலாளர் கருமண்டபம் பத்மநாதன், அம்மா பேரவை மாநில இணைச் செயலாளர் அரவிந்தன், மகளிரணி மாவட்ட செயலாளர் நசிமா பாரிக், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கார்த்திகேயன், பகுதி செயலாளர்கள் M R R Mustafa, Anbazhagan, Roger, Kalaivanan, airport Viji, வர்த்தகணி துணை செயலாளர் டிபன் கடை கார்த்திகேயன், டாஸ்மார்க் அண்ணா தொழிற்சங்கம் பிளாட்டோ, அம்மா பேரவை மாவட்ட துணை செயலாளர் சிந்தை முத்துக்குமார், மீனவரணி மாவட்ட செயலாளரும் கவுன்சிலருமான அம்பிகாபதி, அதிமுக முப்பத்தி ஒன்பது ஏ வட்டச் செயலாளர் வசந்தம் டி எஸ் எம் செல்வமணி, கலைப்பிரிவு மாவட்ட இணைச் செயலாளர் M P V Anandan, Othakadai Mahendran Manikandan, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் வெங்கட் பிரபு, இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் பாலாஜி, மகளிர் மாவட்ட துணை செயலாளர் வழக்கறிஞர் ஜெயஸ்ரீ, வழக்கறிஞர்கள் Sethu Madhavan, Gangai Mani, Edatheru M K Kumar, M G R இளைஞரணி துணை செயலாளர் டி ஆர் சுரேஷ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.